வரை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக 24,599 பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக 8,616 பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் வாயிலாக 4,329 பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் வாயிலாக 19,472 பணியிடங்களும், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் வாயிலாக 279 பணியிடங்களும், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் வாயிலாக 9,132 பணியிடங்களும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பாக 2,400 பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளன. கருணை அடிப்படையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் வாயிலாக 2,730 பணியிடங்களும், பொதுச் சேவை துறைகளில் 4,568 பணியிடங்களும், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் வாயிலாக 2,673 பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளன. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் பெரும் முயற்சியின் காரணமாக சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற தமிழ்நாட்டைச் சார்ந்த 84 விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் TNPSC குரூப் 4 மூலம் சுமார் 9,532 பணியிடங்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டு பணி ஆணைகள் வழங்கும் தருவாயில் உள்ளது. இத்துடன் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் சுமார் 16,780 பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலம் 1,352 பணியிடங்களும், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் குரூப் 1 மற்றும் 1Aயில் 72 பணியிடங்களும், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் மூலம் சுமார் 2,104 பணியிடங்களும், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் மூலம் சுமார் 3,353 பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் சுமார் 7,535 பணியிடங்களும் சேர்த்து மொத்தமாக 1,55,992 பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.